Welcome to regular veettu samayal. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ரொம்பவே விசேஷமான ஒரு ஸ்வீட்டுங்க. இந்த ஸ்வீட் இல்லாமல் ஒரு சில ஏரியாவில் கல்யாண வீடுகளே இருக்காதுன்ற அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு சிலர் நல்லா செவக்க வறுத்து கூட செய்வாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கலரும் நமக்கு வந்துட்டு ரெட்டிஷாக வரும். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய பாசிப்பருப்பும் வந்துட்டு அதோடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் டிஃபர் ஆகும். இந்த பொன்னிறமாக செய்கிறது வந்து நம்ம நார்மலாக எல்லாருமே சாப்பிட்ற ஸ்வீட்டோட கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்தோன்னே நம்ம இது ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சிறுபருப்பை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை கழுவுறதுக்கு நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அலசி தண்ணியை கீழே ஊற்றிட்டு எகெயின் நம்ம ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி கீழே ஊற்றிடலாம். இப்படி 2 தடவை நம்ம கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா பருப்பு வேகிறதுக்கு தேவையான ஒரு 4 டம்ளர் தண்ணி, அப்ராக்சிமேட்டாக அந்த 4 டம்ளர் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்கிற மாதிரி ஊற்றிட்டு இந்த பருப்பு எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி இதை நல்லா ஒரு 4 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பருப்பு நல்லா சாஃப்டாக ஸ்மூத் அண்ட் ஸ்மாஷியாக வெந்து வந்துடும். இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு விசில் 4 தடவை வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பருப்பு வறுத்த அதே பேனில் ஒரு 4 ஸ்பூன் நெய், இதுக்கு கண்டிப்பாக நெய் தேவை. எந்த அளவுக்கு பருப்பு எடுத்தோமோ அதே அளவு நெய் நமக்கு இதில் தேவைப்படும். இந்த 4 ஸ்பூன் நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு நமக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா செவக்க வறுபட்டதுக்கு அப்புறமா இந்த முந்திரி பருப்பை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்மளுடைய பாசிப்பருப்பு ப்ரெஷர்லாம் விட்டு நல்லா அடங்கி இருக்குங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு செக் பண்ணிடலாம். நம்ம பார்க்கும்போதே தெரியுது பருப்பு நல்லாவே நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்குதுன்னு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு கரண்டிலே மசிச்சாவே நமக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துருங்க. இல்லை எங்களுக்கு கரண்டியில் மசிச்சா ஸ்மூத்தாக வரல அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்மாஷர், பொட்டேட்டோ ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா ஒரு தடவை மசிச்சு விட்டோன்னாவே பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை எங்களுக்கு இப்படி ரெண்டுமே பண்ணுறது வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கல அப்படிங்கிறவங்க இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கூழாக அரைச்சிக்கிறதா இருந்தாலும் ஓகே. பட் இந்த கன்சிஸ்டன்சியே நமக்கு அல்வா பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த ஸ்மாஷர்லேயே ஒரு தடவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி இந்த ஸ்மாஷரை எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்குதுங்க. எனக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி வறுத்த அதே நெய்யில் ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு. கோதுமை மாவு தாங்க பெஸ்ட்டு. இல்லை மைதா ஆட் பண்ணிக்கிறதுனால அது அவங்கவுங்க விருப்பம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமை நிறம் மாறுற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது தாங்க நமக்கு அல்வாவோட பைண்டிங் டெக்ஸ்டரை பர்ஃபெக்டாக கொடுக்கும். அதனால் இதை ஆட் பண்ணுறது வந்து நம்ம ஸ்கிப் பண்ணவே முடியாது. இதில் வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பை இதில் ஆட் பண்ணிடலாங்க.
இந்த பருப்பு இதில் கொட்டிட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது அந்த பருப்பில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் அடங்கி கொஞ்சம் நல்லா சுருண்டு வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி பருப்பு கெட்டியாகிற தன்மை நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு 5-6 ஸ்டாண்ட்ஸ் குங்குமப்பூ மட்டும்தான் இதில் ஆட் பண்ணுறேன். இதை போடும்போதே நமக்கு கலர் வந்து மைல்டாக சேஞ்ச் ஆகுங்க. அதுவே நமக்கு கலர் அருமையாக இருக்கும். இப்போ இதை போட்டு நம்ம நல்லா கலந்து விடும்போது நமக்கு சைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த அளவுக்கு நல்லாவே கெட்டியாகட்டும் அப்படின்னு சொல்லி கலந்து விட்டுக்கிட்டே இருந்துட்டு நம்ம இதுக்கான இனிப்பு மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா 1லேருந்து 1.5 கப்பு இனிப்பு ஆட் பண்ணலாம். 1 அப்படிங்கிறது வந்து நார்மலான இனிப்பு, அதாவது திகட்டாத ஒரு இனிப்பாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை 1.5 கப்பு வேணும் அப்படிங்கிறவங்களும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது அது கொஞ்சம் நமக்கு தூக்கலாக இருக்கும் இனிப்பு. இப்போ ஒரு கப்பை ஆட் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி எகெயின் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே அப்பப்போ 2-2 ஸ்பூன் நெய்யாக விட்டு விட்டு இது நல்லா அல்வா பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இதை நம்ம கிளற கிளறவே நமக்கு அதோட தன்மையோட சேஞ்சஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக தெரியும். இது ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க. மினிமம் 20 மினிட்ஸில் இதை பர்ஃபெக்டாக செஞ்சு எடுத்துடலாம். குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு டைம் இன்க்ரீஸ் ஆகும். மினிமம் குவான்டிட்டி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 15 to 20 மினிட்ஸில் நம்ம இதை பர்ஃபெக்டாக செஞ்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பேட்ச் நெய் விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த முந்திரி வந்துட்டு ஆப்ஷனல் தான், குங்குமப்பூவும் ஆப்ஷனல் தான். நம்ம விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பச்சை கற்பூரம் அப்படி இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு கூட போடுவாங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் ஃப்ளேவர்ஸை மாற்றிக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்மளுடைய திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குதுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த அல்வாவோட டெக்ஸ்டர் பர்ஃபெக்டாக இருக்கிறது நல்லாவே தெரியும். நம்ம வியூக்கே அது வந்து நமக்கு விசிபிளாக இருக்குது, எந்த அளவுக்கு இது அருமையாக வந்திருக்குது அப்படின்னு. இதை நம்ம ஒரு பவுலில் எப்படி நம்ம சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம எடுத்து அழகாக ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸாக ஒவ்வொரு சின்ன சின்ன பவுலில் வச்சு கொடுக்கலாம். இது எப்படி வருதுங்கிறதுக்கு தான் நான் ஒரே பவுலில் எகெயின் எகெயின் எடுத்து போடுறேன். நம்ம சர்வ் பண்ணும்போது குட்டி குட்டி பவுலில் இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரவுண்ட் வச்சுட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான திருவையாறு அசோகா அல்வா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.